வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரால பொழைச்சவங்க கோடி பேருங்க. தலைவரை வந்து தலைவரோட போட்டோ போட்டு பொழைச்சவங்க கோடி பேர். இது வரைக்கும் ஏன் என் போட்டோ போட்டீங்க, எதுக்காக நீங்க வந்து என்னை பத்தி எழுதுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, அந்த மாதிரி பண்றீங்க, என்னால ஏன் நீங்க இத்தனை பேர் பொழைக்கிறீங்க அப்படின்னு ஒரு நாள் கூட தலைவர் வந்து யாரையும் கூப்பிட்டு கேட்டதும் இல்லை, வான் பண்ணதும் இல்லை, திட்டினதும் இல்லை. தலைவரை பேசி, தலைவரை பத்தி பேசி, தலைவரை போட்டோவை போட்டு வாழ்ந்த பத்திரிகைகள்லாம் ஏகப்பட்ட பத்திரிகைகள் இருக்காங்க. அந்த பத்திரிகை நிருபர்களே அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. தலைவர் வந்து தலைவரோட விற்பனையே இல்லாம போது நம்ம நக்கீரன் கோபால் ஐயா வந்து ஒரு வீடியோல பேசும்போது சொல்லியிருந்தாரு, விற்பனை ரொம்ப டல்லா இருக்கு, தலைவரோட போட்டோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட போட்டோ போட்டதுதான் ஆச்சு. அந்த விற்பனையின் மூலமாக அவங்க வந்து இழந்த இடத்த மறுபடியும் மீண்டு பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட பவர் என்ன மாதிரி ஒரு பவர், எத்தனை பேர் தலைவரால நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, வாழ்க்கை வந்து தலைவரோட தலைவர் மூலியமாக கிடைச்சிட்டு இருக்குங்கிறது வந்து ரசிகர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஜூனியர் விகடன் அந்த பத்திரிகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அட்டைப்படம் வந்து போட்டிருக்காங்க. அந்த அட்டைப்படம் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து ரஜினியை சந்தித்ததை வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் மிகவும் சவுக்கடி கொடுத்துட்டாங்க. அவருடைய பதில்கள் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சவுக்கடி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆனா இப்பவும் சொல்றேன், ரஜினியால வாழ்ந்தவங்க தான் கோடி பேரு, ரஜினியாக அழிஞ்சவங்க ஒருத்தர் கூட இல்லைங்க. இந்த தமிழ் சினிமாலையும் சரி, இந்த அரசியல் அரங்கத்திலும் சரி, ரஜினியால வந்து வாழ்ந்தவர்கள் தான் கோடி, ரஜினியை தேடி வந்தவர்கள் தான் கோடி. ரஜினி யாரை தேடியுமே போனதே இல்லைங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், எனக்கு ஒரு இது வேணும், எனக்கு ஒரு எனக்கு ஒரு உங்களால் ஒரு ஃபேவரட்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி யாரை தேடியுமே போனதே இல்லை. ஆனால் ரஜினி தேடி வந்தவங்க அத்தனை பேரையும் அரவணைத்து அவங்களுக்கு வேண்டியதை கேட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணியிருக்காரு. ரஜினியால் இங்கே வாழ்ந்தவங்க தான் கோடி பேர். ரஜினியால் அழிவுக்கு போனவங்க இங்கே யாருமே இல்லை. ரஜினியால் இன்னைக்கும் இன்னைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் இந்த டைம்லயும் ரஜினி பத்தி பேசி எத்தனாயிரம் பேர் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ரஜினியோட போட்டோவை யூஸ் பண்ணி எவ்வளோ பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ரஜினியால வாழ்ந்தவங்க கோடி பேர். அவர் மகான்ங்க. அவர் வந்து ஒரு சாதாரண நடிகன், சாதாரண ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நினைச்சிக்காதீங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மகான். அந்த மகான் வந்து ஒரு தடவை தான் வந்து ஆண்டவனோட பிறப்புல வந்து கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து பார்த்தீங்கன்னா superstar rajinikanth. பேசும்போது அவர் ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு யாராவது நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பாக rajinikanth மிகப்பெரிய அரசியல் வியாதி, அரசியல்வாதி. ஓகேங்களா? rajinikanth வந்து அரசியலை விட்டு போக மாட்டாரு. அரசியல் அவரை சுத்தி நடந்துகிட்டே இருக்கும். அவர் எப்பவுமே அரசியலில் இருந்துகிட்டே இருக்காரு அப்படிங்கிறத சொல்லி இந்த